இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
நண்பர்களே, இப்போ நான் சொல்ல போகிற கதை நம்ம எல்லாருமே சின்ன வயசில் நம்ம டீச்சர்ஸ் இல்லை நம்ம வீட்டு பெரியவங்க யாராவது இது போல் கதைகள்லாம் நிறையா சொல்லியிருப்பாங்க. இந்த கதை அடுத்து என்ன வரும் அடுத்து என்ன வரும்னு ஒரு சுவாரஸ்யத்தையும் நகைச்சுவையும் கொண்ட ஒரு அற்புதமான கதை. இந்த கதையை கடைசி வரைக்கும் கேளுங்க, ரொம்பவே சுவாரஸ்யமானது. சரிங்க, கதைக்குள்ள போலாமா? பண்டாரப்பட்டி என்பது ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் மட்டிசாமி, மண்டுசாமி, மக்குசாமி, மடசாமி என்ற 4 பேர் இருந்தனர். இந்த 4 பேர்களுக்கும் அப்பா அம்மா கிடையாது, வீடு கிடையாது, விலாசம் கிடையாது. ஆனாலும் இந்த 4 பேர்களை பற்றி தெரியாதவர்கள் அந்த கிராமத்தில் ஒருவர் கூட கிடையாது. இவர்கள் பெயர்களை சொன்னாலே பிறந்த குழந்தை கூட பொக்கை வாயை திறந்து பொலக்கென்று சிரிக்கும். அவ்வளவு பிரசித்தி அவர்கள். அதாவது முட்டாள்தனத்தில் இவர்கள் உலக பிரசித்தி பெற்றவர்கள். இவர்கள் சாதாரண முட்டாள்கள் அல்ல, வடிகட்டிய முட்டாள்கள். இந்த 4 பேர்களும் எங்கே போனாலும் சேர்ந்தே போவார்கள், சேர்ந்தே வேலை செய்வார்கள், சேர்ந்தே சாப்பிடுவார்கள், சேர்ந்தே உறங்குவார்கள். எல்லா காரியத்திலும் பெரிய சூரர்கள் போல முன்னுக்கு நிற்பார்கள். ஆனால் ஒவ்வொரு காரியத்தையும் முட்டாள்தனமாக செய்து பேந்த பேந்த விழிப்பார்கள். இவர்களை கண்டாலே அந்த கிராமத்தில் உள்ள சிறுவர்களுக்கு ஒரே கொண்டாட்டம். வித்தை காட்டும் குரங்கை பார்க்க கூட்டம் கூடுவது போல இவர்களை சுற்றி கூட்டம் கூடி விடுவார்கள். இவர்கள் தங்களை வேடிக்கை பார்க்கத்தான் கூடுகிறார்கள் என்பதை இந்த முட்டாள்களுக்கு தெரியாது. ஊரில் பெரிய மனிதர்கள் என்பதால் கூடுகின்றனர் என்று நினைத்து கொண்டு கிராமத்தில் நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு ராஜநடை போடுவதை பார்க்க வேண்டுமே. இப்படி நடக்கும்போது சில சமயங்களில் கல்லு தட்டி விழுந்து கீழே விழுவதும் உண்டு. ஒரு நாள் இவர்கள் அந்த கிராமத்தை விட்டு வேறு கிராமத்துக்கு போக வேண்டியதாயிற்று. இவர்களுடைய முட்டாள்தனத்தால் இவர்களுக்கு யாரும் வேலை தர முன்வராமல் இருந்தனர். ஆகவே இந்த நால்வரும் அடுத்த கிராமத்தை அடைந்தார்கள். அங்கே வேலை கேட்டு ஒவ்வொரு வீடாக ஏறி இறங்கினார்கள். யாரும் வேலை தரவில்லை. பசி வேறு அவர்கள் காதுகளை அடைக்க ஆரம்பித்தது. கடைசியாக நால்வரும் ஒரு வீட்டிற்கு சென்றனர். அந்த வீட்டின் முற்றத்தில் ஒரு பெரியவர் கட்டிலில் அமர்ந்திருந்தார். அவரிடம் நால்வரும் வேலை கேட்டார்கள். அவரும் முதலில் வேலை எதுவும் இல்லை என்று சொல்லி பார்த்தார்கள். ஆனால் இந்த நால்வரும் விடவில்லை. வேலை தராவிட்டால் மயக்கத்தில் இங்கேயே விழுந்து செத்து விடுவோம் என்று மிரட்டினான் மட்டிசாமி. மற்ற மூவரும் ஆமாம் ஆமாம் என்று கோவில் மாடுகள் போல் தலையை ஆட்டினர். அதன் பின் வேலை தர ஒப்புக்கொண்டார் அந்த பெரியவர். அதற்கு முன்னால் எல்லோருக்கும் ஆளுக்கு ஒரு மண் சட்டியில் கஞ்சியை ஊற்றி கொடுத்தார். நால்வரும் மூக்கு முட்டை சாப்பிட்டனர். அடுத்த நிமிடம், பெரியவரே வேலை கொடுங்கள், என்ன செய்ய வேண்டும் என்று நால்வரும் சண்டைக்கு நிற்பது போல தொடையை தட்டி கொண்டு நின்றனர். வேலை செய்வதற்கு அவர்கள் காட்டிய உற்சாகத்தை பார்த்ததும் பெரியவருக்கு மிகவும் சந்தோஷமாக போய்விட்டது. சரி, என்னுடன் வாருங்கள் என்று அவர்களை கொல்லைப்புறம் பக்கமாக இட்டு சென்றார். அங்கு ஒரு இடத்தை காட்டி, இந்த இடத்தில் குழியை வெட்டுங்கள் என்றார் அவர். அவர்கள் கைகளில் ஆளுக்கு ஒரு மண்வெட்டியை கொடுத்தார். 4 பேர்களும் மளமளவென்று குழியை வெட்ட ஆரம்பித்தனர். வேலையை மேற்பார்வை பார்த்தவாறு பெரியவர் ஒரு கட்டிலில் அமர்ந்திருந்தார். வெட்டப்பட்ட மண் குழியை சுற்றி 4 புறமும் குவிய ஆரம்பிக்கவே நின்று வெட்ட வசதி இல்லாமல் தவித்தனர். நின்ற இடத்திலேயே நால்வரும் உட்கார்ந்து விட்டனர். எப்படி மண்ணை அப்புறப்படுத்துவது என்று யோசிக்க ஆரம்பித்தனர். திடீரென்று துள்ளி குதித்த மண்டுசாமி, ஆஹா, இப்படி செய்தால் என்ன என்று கூவினான். எப்படி என்று மீதி மூவரும் ஒரே குரலாய் கூவினர். இன்னொரு குழியை வெட்டி இந்த மண்ணை போட்டுவிட்டால் போச்சு என்றான் அவன். மக்குசாமிக்கு கோபம் குதித்து கொண்டு வந்தது. போடா மண்டு, நமக்கு கொடுத்த வேலை ஒரு குழி தோண்டுவதற்குத்தான், இன்னொரு குழி வெட்டினால் யார் கூலி தரப்போறா என்று மகா புத்திசாலி போல கேட்டான் மக்கு. அப்படியானால் என்னதான் செய்யறது என்று மூவரும் கவலையுடன் கேட்டனர். அது ஒன்றும் பெரிய காரியமில்லை என்று தொண்டையை கனைத்து கொண்ட மக்குசாமி, பேசாமல் இந்த குழியிலேயே மண்ணை தள்ளி விடுவோம் என்றான் அவன். ஆஹா ஆஹா, இந்த யோசனை நமக்கில்லாமல் போச்சே என்று சொல்லிக்கொண்டே மளமளவென்று மண்ணை வெட்டி குழியில் போட ஆரம்பித்தனர். இவ்வளவு நேரமும் அங்கே நடந்த கூத்துகளையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த வீட்டுக்கார பெரியவருக்கு வந்த கோபத்துக்கு அளவே இல்லை. அட மட சாம்பிராணிகளா, குழியை வெட்ட சொன்னால் வெட்டிய குழியை மூடுகிறீர்களா? இனிமேல் என்னை கேட்காமல் எதுவும் செய்யக்கூடாது. குழியில் வெட்டிய மண்ணையெல்லாம் எடுங்கடா என்று கத்தினார். இந்த கூச்சலால் வடவடவென்று நடுங்கி போன நால்வரும் மீண்டும் குழி நோண்ட ஆரம்பித்தனர். பெரியவர் கட்டிலில் போய் அமர்ந்து கொண்டார். திடீரென்று மடசாமிக்கு ரோஷம் வந்துவிட்டது. பெருசா கோபப்பட்டுட்டு போறாரே, நாம தான் முட்டாள்தனமா செஞ்சிட்டோம், அவராவது மண்ணை எங்கே கொட்டலாம் என்று சொல்லலாம் அல்லவா? இப்போதே நான் போய் கேட்டு வரேன் என்று பெரியவரை நோக்கி வேகமாக நடை போட்டான். பெரியவரே, வெட்டிய மண்ணையெல்லாம் எங்கே கொட்டுவது என்றான். கொல்லைப்புறத்தில் ஒரு மூலையில் தெரிந்த ஒரு குப்பை குவியலை சுட்டிக்காட்டி அதன் மேல் போடுங்கள் என்றார். நால்வரும் ஆளுக்கு ஒரு கூடையில் மண்ணை நிரப்பிக்கொண்டு அவர் காட்டிய இடத்தில் கொண்டு போய் கொட்டினர். மீண்டும் மண்ணை நிரப்பி குப்பை மேட்டை நோக்கி மண்டுசாமி சென்றபோது, டேடே, பெரியவரிடம் கேட்டு செய், அவரிடம் கேட்காமல் எந்த வேலையும் யாரும் செய்யக்கூடாது என்று எச்சரித்தான் மட்டிசாமி. மறுபடியும் ஒவ்வொருவராக அந்த பெரியவரிடம் போய் கேட்டனர். அங்கே போய் கொட்டுங்கடா என்றார் எரிச்சலுடன். இப்படியே 4-5 முறை தொடர்ந்து செட்டியாரிடம் போய் கேட்டு கேட்டு தொந்தரவு செய்யவே அவருக்கு எரிச்சல் வந்துவிட்டது. மறுமுறை அவர்கள் வந்து எங்கே போய் கொட்ட வேண்டும் என்று கேட்டபோது, என் தலை மேல கொட்டுங்கடா என்று சொல்லிவிட்டார். செட்டியார் இப்படி சொன்னதுதான் தாமதம். நால்வரும் கூடையில் உள்ள மண்ணை கையாலே அள்ளி அள்ளி மலர் தூவுவது போல அவர் தலையில் தூவ ஆரம்பித்து விட்டனர். செட்டியாருக்கு வந்ததே ஆக்ரோஷம். குபீரென்று எழுந்து பக்கத்தில் கிடந்த மரத்தடியை எடுத்து அட மூளை கெட்ட பசங்களா, வேலை கொடுத்த என் தலையிலேயே மண்ணள்ளி போடுறீங்களா, நீங்க உருப்பிடுவீங்களா என்று திட்டிக்கொண்டே 4 பேர் முதுகிலும் விளாசு விளாசு என்று விளாசி விட்டார். 4 முட்டாள்களும் ஐயோ அம்மா, ஐயோ அப்பா என்று அலறி அடித்து கொண்டு ஓடினர். செட்டியார் தலையில் மண்ணை போட்ட விஷயம் அந்த கிராமம் பூராவும் பரவிவிட்டது. ஆகவே இவர்களுக்கு யாரும் வேலை கொடுக்க முன்வரவில்லை. ஆகவே அந்த கிராமத்தை விட்டு வேறு கிராமத்திற்கு பயணமானார்கள். காட்டு வழியே போய்க் கொண்டிருந்த போது ஒரு மரத்தடியில் ஒரு மனிதன் இறந்து கிடந்தான். பட்டு வேஷ்டியுடனும் பளபளக்கும் சொக்காவுடனும் கிடந்த அந்த ஆசாமியை பார்த்து இந்த நால்வருக்கும் ஒரே கொண்டாட்டமாக போய்விட்டது. டேய், இந்த ஆசாமி தூங்கி விழித்தவுடன் நமக்கெல்லாம் ஒரு வேலை கேட்கணும், தரமாட்டேன் என்று சொன்னாலும் விடக்கூடாது என்று கூறிக்கொண்டே மடசாமி அந்த பிணத்தின் அருகில் எல்லோரையும் உட்கார சொன்னான். எல்லோரும் பிணத்தின் தலைமாட்டில் அமர்ந்தனர். அரை நாள் கழிந்தது. அந்த ஆசாமி விழிக்கவில்லை. பிணம் எப்படி விழிக்கும்? மண்டுசாமிக்கு பொறுக்க முடியவில்லை. டே, இவரை எழுப்பி விட்டு வேலை கேட்கலாண்டா என்றார். மண்டுசாமியை மக்குசாமி ஒரு முறைப்பு முறைத்தான். டே, கொஞ்சமாவது உனக்கு அறிவிருக்கா? நாளைக்கு இவர் தான் நமக்கு முதலாளி. முதலாளி தூக்கத்தை நாம் கலைக்கலாமாடா? அப்புறம் அவர் கோவப்பட்டா நமக்கு வேலை கிடைக்குமா என்றான். மக்குசாமி சொன்னது எல்லோருக்கும் சரி என்று பட்டது. ஆகவே கப்சிப் என்று வாயை பொத்தி கொண்டனர். இப்படியே ஒரு நாள் கழிந்தது. இரண்டாம் நாளும் வந்தது. தண்ணீர் கூட அருந்தாமல் நால்வரும் பிணத்தை சுற்றி உட்கார்ந்தவாறே இருந்தனர். இதற்கிடையில் அந்த பிணம் நாற்றம் அடிக்க ஆரம்பித்து விட்டது. அந்த முட்டாள்களுக்கு இந்த நாற்றமும் தெரியவில்லை. அப்போது அந்த வழியாக ஒரு வழிப்போக்கன் வந்தான். இவர்கள் அருகில் வந்ததும், ஏன் இப்படி செத்தவனை சுற்றி உட்கார்ந்திருக்கிறீர்கள்? செத்தவன் உங்கள் சொந்தக்காரனா என்று கேட்டான். என்ன, செத்தவனை சுற்றி உட்கார்ந்திருக்கிறோமா? என்னப்பா, உனக்கு பைத்தியம் கீத்தியம் ஏதாவது பிடித்து விட்டதா என்று எழுந்தனர் நால்வரும். பைத்தியம் எனக்கு பிடிக்கவில்லை, உங்க 4 பேருக்கும் தான் பிடிச்சிருக்கு. இல்லை என்றால் இந்த பிணநாற்றம் கூட தெரியாம இப்படி காத்து கிடப்பீர்களா என்றான் வழிபோக்கன். பிறகுதான் நால்வரும் பிணத்தின் மீது மூக்கை வைத்து முகர்ந்து பார்த்தனர். மூக்கை சுளித்து கொண்டனர். ச்சே, 2 நாளா இந்த பிணத்தையா காத்து கிடந்தோம் என்று முகத்தை சுளித்தவாறு எழுந்து பயணத்தை தொடர்ந்தனர். 2-3 நாட்களாக எதுவும் சாப்பிடாததால் அவர்களால் நடக்கவே முடியவில்லை. ஆகவே ஒருவருக்கொருவர் கைத்தாங்களாக தோள் மீது கை போட்டுக்கொண்டு மெதுமெதுவாக நடந்தனர். வேலையும் கிடைக்காமல் சோற்றுக்கும் வழி இல்லாமல் 2-3 நாட்கள் கழிந்ததால் இவர்கள் பல் விளக்கவில்லை, குளிக்கவும் இல்லை. ஆகவே நால்வர் உடம்பிலும் ஒருவித கெட்ட நாற்றம் அடித்தது. மட்டிசாமி மீது நாற்றம் அடிப்பதை மண்டுசாமி உணர்ந்தான். உடனே ஓவென்று உட்கார்ந்து அழ ஆரம்பித்து விட்டான். என்ன என்ன என்று மூவரும் மண்டுவை சூழ்ந்து கொண்டனர். அட முட்டாள்களா, மட்டிசாமி செத்துட்டாண்டா, உங்களுக்கு இது கூட தெரியவில்லையா என்று மீண்டும் அழுதான் மண்டு. மட்டிசாமி ஆந்தை போல விழிக்க மற்ற இருவரும் என்னடா உளர்ற, அவன் உயிரோட தானே இருக்கான் என்றனர். போங்கடா மடையன்களா, உயிருள்ள உடல் நாறுமாடா என்றான். எல்லோரும் மட்டிசாமியை முகர்ந்து பார்த்தனர். ஆமாண்டா, மட்டிசாமி செத்துதான் போயிட்டான் என்று மீதி இருவரும் குரல் எழுப்பினர். அப்போது மட்டிசாமி அவர்கள் மூவரை முகர்ந்து பார்த்துவிட்டு, ஐயையோ, நீங்களும் செத்து விட்டீர்கள், உங்கள் உடம்பும் நாறுது என்று அலறினான். உடனே ஒருவரை ஒருவர் முகர்ந்து பார்த்து கொண்டனர். மட்டிசாமி சொன்னது சரிதான், எல்லோர் உடம்பும் நாறியது. அதற்கு மேல் அவர்களுக்கு ஒன்றும் ஓடவில்லை. நாம் எல்லோரும் செத்து போயிட்டோம், செத்தவர்கள் நடக்கக்கூடாது, ஆகவே இங்கேயே கிடப்போம் என்று மண்டு சொல்ல அனைவரும் ரோட்டிலேயே படுத்து விட்டனர். சிறிது நேரம் கழித்து அப்பாதையில் ஒருவன் மாட்டு வண்டியை ஓட்டி கொண்டு வந்தான். பாதையில் இவர்கள் படுத்து கிடப்பதை பார்த்ததும் வண்டியை நிறுத்தி, டே தடி பசங்களா, ரோட்டில் ஏண்டா கிடக்குறீங்க என்று கத்தினான். நால்வரும் மூச்சு விடவில்லை. 2-3 முறை கத்தியும் யாரும் எழும்பாததால் வண்டியை விட்டு கீழிறங்கி, டே தடிமாடுகளா, பாதையில ஏண்டா இப்படி படுத்திருக்கீங்க என்று கத்தினான். தடிமாடு என்று சொன்னவுடன் மக்குசாமிக்கு ஆத்திரம் வந்துவிட்டது. அட எரும பயலே, பிணம் எங்கேயாவது நடக்குமாடா, உனக்கு அறிவிருக்கா என்று கோபமாக பேசிவிட்டு மீண்டும் படுத்துவிட்டான். வண்டிக்காரனுக்கு இவர்களின் முட்டாள்தனம் புரிந்துவிட்டது. அப்படியானால் நீங்கள் எல்லோரும் செத்து விட்டீர்கள், அப்படித்தானே என்றான். ஆமாம் ஆமாம் என்று நால்வரும் ஒரே குரலில் கோரஸ் போட்டனர். சரி, இப்போ உங்க எல்லாருக்கும் உயிர் கொடுக்க போறேன். இப்போ நீங்க எல்லாரும் நடக்க முடியாமல் இருக்கிறீர்கள். நான் உயிர் கொடுத்த பின் ஓடவே செய்வீர்கள், சரியா என்றான் வண்டிக்காரன். 4 பேர்களும் ஆச்சரியத்துடன் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்துவிட்டு, சரி உயிர் கொடு பார்ப்போம் என்றனர். அடுத்த நிமிடம் வண்டிக்காரன் மாடு விரட்டும் சவுக்கை எடுத்தான். 4 பேர் முதுகிலும் சுரீர் சுரீர் என்று வைத்தான். சாட்டையின் அடி தாங்க முடியாமல் நால்வரும், அடிச்சது போதும், ஐயோ ஐயோ, உயிர் வந்துட்டு, எங்களுக்கு உயிர் வந்துட்டு என்று துள்ளி எழுந்து ஓட ஆரம்பித்தனர். வண்டிக்காரனுக்கு சிரிப்பு வந்தது. அவர்கள் மீது அவனுக்கு பரிதாபமாகவும் இருந்தது. சாட்டையை கீழே போட்டுவிட்டு அவர்களை கூப்பிட்டான் வண்டிக்காரன். நண்பர்களே, உங்களுக்கெல்லாம் இப்போது உயிர் வந்து விட்டது. ஆகவே உங்களுக்கு நான் கொஞ்சம் சோறு தருகிறேன், சாப்பிட்டு போங்கள் என்று வண்டியில் வைத்திருந்த கட்டு சோற்று மூட்டையை அவிழ்த்து ஆளுக்கு கொஞ்சம் போட்டான். காய்ந்த மாடு கம்பியில் விழுந்தால் போல் விழுந்தடித்து சாப்பிட்டனர் நால்வரும். சாப்பிட்டதும் வண்டிக்காரனிடம் நால்வரும், எங்களுக்கு ஒரு உதவி செய்யணும் என்றனர். என்ன உதவி என்று கேட்ட வண்டிக்காரனிடம், எங்களுக்கு உயிர் கொடுத்த அந்த மந்திர சாட்டையை கொடுக்க வேண்டும். எங்களை பிழைக்க தெரியாதவர்கள் என்று எல்லோரும் திட்டுகிறார்கள். இந்த மந்திர சாட்டையை தந்தால் இதை வைத்தாவது நாங்கள் பிழைத்துக் கொள்வோம் அல்லவா என்று பரிதாபமாக கேட்டான். வண்டிக்காரனுக்கு இந்த மடையர்களை நினைத்து உள்ளுக்குள் சிரிப்பு வந்தது. ஆனாலும் அடக்கி கொண்டு கொஞ்ச நேரம் சிந்திப்பது போல பாவனை செய்தான். பின், சரி பரவாயில்லை, நான் எப்படியாவது பிழைத்துக் கொள்கிறேன், நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அந்த சாட்டையை கொடுத்தான். அதை வாங்கி கொண்ட நால்வருக்கும் குஷி தாங்க முடியவில்லை. சாஷ்டாங்கமாக வண்டிக்காரன் காலில் விழுந்து, வணங்கி விடை பெற்றனர். கூத்தும் கும்மாளமும் போட்டபடி பக்கத்து கிராமத்தை அடைந்தனர். ஊருக்குள் நுழையும் போது அந்த சாட்டையை மடசாமி பிடித்து கொண்டு போனான். மீதி மூவருக்கும் அதை பார்க்க பொறாமையாக இருந்தது. மூவரும் குசுகுசுவென்று பேசிக்கொண்டனர். திடுதிப்பென்று மண்டுசாமி கேட்டுவிட்டான், டே மடசாமி, உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? எல்லோரும் உன்னை மட்டும் மந்திரவாதி என்று கூப்பிடணும்னு நினைக்கிறியா? இந்த மந்திர சாட்டை நால்வருக்கும் சொந்தம். ஆகவே இதை 4 பேரும் தான் பிடித்து கொண்டு செல்ல வேண்டும் என்றான் ரோஷமாக. மடசாமி வெளவெளத்து போனான். கடைசியாக 4 பேரும் அந்த சாட்டையில் ஆளுக்கு ஒரு கை போட்டு பிடித்து கொண்டு போனார்கள். ஒரு குச்சியை 4 பேரும் மிக கவனமாக பிடித்து கொண்டு போவதை பார்த்த கிராம மக்கள் கூட்டமாக அவர்களை பின்தொடர்ந்தனர். கூட்டத்தில் ஒருவன், இந்த குச்சியில் அப்படி என்ன மந்திரம் இருக்கிறது, இப்படி எச்சரிக்கையுடன் தூக்கி கொண்டு போகிறீர்கள் என்றான். அட அற்ப மானிடனே, இதை பார்த்தா குச்சி என்று சொன்னாய்? இறந்தவர்களை பிழைக்க வைக்கும் மந்திர சாட்டையடா மடையா, புரிகிறதா என்று அலட்சியமாக கூறினான் மக்குசாமி. மூவரும் ஆமாம் ஆமாம் என்றனர். உண்மையாகவா என்று கூட்டத்தில் ஒருவன் வாயை பிளந்தான். ஏன் சந்தேகமா? இப்போதே நீ செத்துப்போ, நாங்கள் பிழைக்க வைக்கிறோம் பார் என்றனர். கூட்டத்தினர் கொல் என்று சிரித்தனர். சந்தேகப்படவில்லை. பக்கத்து தெருவில் ஒரு வாலிப பையன் இறந்து விட்டான், அவனை காப்பாற்ற முடியுமா என்றான் வாயை பிளந்தவன். மீண்டும் சந்தேகப்படுகிறாயா? முதலில் அந்த இடத்தை காட்டு என்றான் மண்டுசாமி. கூட்டத்தினர் நால்வரையும் ஒரு வீட்டுக்கு அழைத்து சென்றனர். அங்கே ஒரே கூட்டமாக சோகமாக ஆண்கள் நின்றிருந்தனர். பெண்கள் மாரில் அடித்தபடி அழுது கொண்டிருந்தனர். 4 முட்டாள்களையும் கூட்டி சென்றவர்களில் ஒருவன் முன்னே ஓடி சென்று அந்த வீட்டுக்கார முதியவரிடம் போய் விவரத்தை சொன்னான். முதலில் இதை நம்பாதவர் போல் அவர் விழித்தாலும் பின் ஒப்புக்கொண்டார். இறந்தவரின் சடலம் கிடத்தப்பட்டிருந்த இடத்திற்கு நால்வரும் அழைத்து செல்லப்பட்டனர். பெரிய மந்திரவாதிகள் போல நால்வரும் ஒரு முறை பிணத்தை சுற்றி வந்து பார்வையிட்டனர். ஜெபிப்பது போல் கண்களை மூடி முணுமுணுத்தனர். கூட்டத்தினர் எல்லோரையும் வெளியே போக சொல்லிவிட்டு கதவை சாத்தினர். முதலில் மக்குசாமி சாட்டையை பிடித்தான். ஒரு சொடுக்கு சொடுக்கினான். பிணத்தின் மீது சாட்டையால் பளீர் பளீர் என்று 4-5 அடிகளை வைத்தான். பிணம் எழும்பவில்லை. மீண்டும் அடித்தான். பயனில்லை. நால்வரும் மாறி மாறி அடித்தனர். பிணத்தை சுற்றியுள்ள ஆடைகள் கிழிந்து அலங்கோலமாக மாறியதுதான் மிச்சம். நீண்ட நேரம் ஆனதால் வெளியில் இருந்தவர்கள் கதவை தட்டினர். இவர்கள்தான் சொன்னபடி பிணத்தை எழுப்பவில்லையே, எப்படி கதவை திறப்பார்கள்? கதவை உடைத்துவிட்டு உள்ளே நுழைந்து விட்டனர். கட்டிலில் பிணம் இரத்த களரியாக சிதைந்து கிடக்க சித்தப்பிரமை பிடித்தவர்களாக 4 சூர புலிகளும் அதை சுற்றி நிற்க உள்ளே வந்து இந்த கன்றாவியை கண்ட எழவு வீட்டுக்காரர்களுக்கு கோபம் புயலாக கிளம்பியது. அடுத்த நிமிடம் நால்வரும் ரோட்டில் வந்து விழுந்தனர். அடி உதைப்பட்டு உடம்பெல்லாம் கொழுக்கட்டையாக காய்த்து விட்டன.
வீசி எறியப்பட்ட குப்பைகள் போல தெருவில் சிதறி கிடந்த அந்த நால்வரை பார்த்ததும் அவ்வழியே வந்த பெரிய மனிதர் ஒருவர் இரக்கப்பட்டு, உங்களுக்கு ஏன் இந்த நிலை வந்தது என்று கேட்டார். அவர்கள் நடந்த விவரத்தை கூறினர். அதற்குள் பெரிய மனிதர், உங்களை பார்த்தால் பரிதாபமாக இருக்கிறது. இறந்த வீட்டில் இப்படி நீங்கள் நடந்து கொண்டால் யாருக்கு தான் கோபம் வராது? பேசாமல் பிணத்தின் கட்டிலை சுற்றி உட்கார்ந்து, ஐயோ மகனே போய்விட்டாயே, எங்களுக்கு இனி யார் கதி என்று ஒப்பாரி வைத்து அழுதாலாவது உங்களுக்கு சாப்பாடாவது போட்டு அனுப்புவார்கள். இனியாவது புத்திசாலிகளாக நடந்து கொள்ளுங்கள் என்று அறிவுரை கூறிவிட்டு சென்றார். அவர் சொன்னது அவர்களுக்கு சரியாகப்பட்டது. இனி அவ்விதமே செய்ய வேண்டும் என்ற முடிவுடன் தட்டு தடுமாறி எழுந்து நடையை கட்டினர். அன்றைய சாப்பாட்டை 4 இடத்தில் கையேந்தி முடித்து விட்டார்கள். மறுநாள் மறுபடியும் நகர்வலம் புறப்பட்டனர். ஒரு வீட்டு வாசலில் வாழை நட்டு தோரணங்கள் கட்டி அலங்கரிக்கப்பட்டிருந்தது. உள்ளே மேல சத்தம் கேட்டது. நைசாக நால்வரும் உள்ளே எட்டி பார்த்தனர். உள்ளே கூட்டமாக தடபுடலாக இருந்தது. கூட்டத்தின் நடுவே மேடையில் மணமகனும் மணமகளும் அமர்ந்திருந்தனர். புரோகிதர் மந்திரம் ஓதிக் கொண்டிருந்தார். நால்வரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். மட்டிசாமி கூறினான், நேற்று பெரிய மனிதர் கூறிய அறிவுரைப்படி நடப்போம். நம் இஷ்டத்துக்கு எதையாவது செய்து அடி உதை வாங்க இனி நம்மால் முடியாதப்பா என்றான். எல்லோரும் அதுதான் சரி என்றனர். நால்வரும் வேகமாக கூட்டத்தை கடந்து மணமேடை நோக்கி விரைந்தனர். இவர்கள் யார், ஏன் இப்படி வேகமாக செல்கிறார்கள் என்பது எதுவுமே புரியாமல் கூட்டம் ஆச்சரியப்பட்டு கொண்டிருந்தது. விரைந்து சென்ற நால்வரும் மணமேடையை சுற்றி அமர்ந்தனர். இரண்டு இரண்டு பேர்களாக கட்டிப்பிடித்து கொண்டனர். ஐயோ மகனே போய்விட்டாயே, இனி எங்களுக்கு யார் கதி என்று ஒப்பாரி வைத்து அழத் தொடங்கிவிட்டனர். எதிர்பாராத நிகழ்ந்துவிட்ட இந்த அசம்பாவிதத்தில் முதலில் அங்குள்ளவர்களுக்கு ஒன்றுமே ஓடவில்லை. ஆனால் அடுத்த கணமே பதறி துடித்தவர்களாக எழுந்து நால்வரின் கழுத்தை பிடித்து தூக்கி நிறுத்தி, அட சனியன்களா, கல்யாண வீட்டுக்கும் எழவு வீட்டுக்கும் வித்தியாசம் தெரியவில்லையா என்று அடித்து விரட்டினர். சமையலில் ஈடுபட்டு கொண்டிருந்த சமையல்காரர்கள் ஒரு பக்கம் அகப்பை கரண்டியை தூக்கி வந்து மொத்து மொத்து என்று மொத்திவிட்டு சென்றனர். பாவம் 4 முட்டாள்கள், இந்த ஜனங்களிடம் எப்படி நடந்தால் சோறு போடுவார்கள் என்பது கூட தெரியாமல் மீண்டும் தெருவில் வந்து விழுந்தனர். சந்தோஷமான நிகழ்ச்சிகளில் ஆடிப்பாடணும், துக்கமான நிகழ்ச்சிகளில் அழுது வடியணும். இந்த முட்டாள்களுக்கு எதுவுமே புரியவில்லை. ஆகவே நன்கு வாங்கி கட்டி கொள்கிறார்கள் என்று அவ்வழியே சென்ற ஒருவன் சொல்லிவிட்டு போனான். இவர்கள் அதை கூர்ந்து கவனித்தனர். அடடா, இத்தனை நாளும் இது தெரியாமல் போய்விட்டதே என்று நால்வரும் தங்கள் தலைகளில் குட்டு வைத்து கொண்டனர். இனி புத்திசாலித்தனமாக நடந்தே தீருவது என்று வைராக்கியத்துடன் நடந்தனர். ஒரு தெருமுனையில் ஒரு வீட்டுக்கு வெளியே நின்று புருஷனும் பொண்டாட்டியும் வாய் சண்டை போட்டு கொண்டிருந்தனர். அவர்கள் ஒருவரை ஒருவர் மிக கோபமாக பேசி சண்டை போட்டனர். பார்க்க அது வேடிக்கையாக இருந்ததால் கூட்டமாக மக்கள் கூடி சிரித்து கொண்டிருந்தனர். மடசாமி மக்குசாமியிடம் கேட்டான், இது சந்தோஷ நிகழ்ச்சியா இல்லை துக்க நிகழ்ச்சியா என்று கேட்டான். அட மடசாம்பிராணி, இதற்கு கூட ஆராய்ச்சி பண்ணணுமா? கூட்டத்தினர் சிரித்து சிரித்து வேடிக்கை பார்க்கறத பார்த்தாலே இது சந்தோஷமான நிகழ்ச்சி என்று புரிகிறதே என்றான் அவன். இந்த சின்ன விஷயம் கூட தெரியாமல் மக்குசாமியிடம் கேட்டோமே என்று மடசாமி வெகுவாக வருத்தப்பட்டான். இன்னும் சண்டை நடந்து கொண்டிருந்தது. நால்வரும் ஒரு முடிவு செய்தனர். சந்தோஷமான நிகழ்ச்சி என்றால் ஆடி பாட வேண்டும் என்று முதல் நாள் ஒரு வழிப்போக்கன் சொன்னது நினைவுக்கு வந்தது. இங்கே ஆடி பாடுவதுதான் புத்திசாலித்தனம் என்று முடிவு செய்தனர். ஆட்டம் வேண்டுமென்றால் ஆடலாம், பாட்டுக்கு எங்கே போவது? நான்கு முட்டாள்களும் முன்பிருந்த கிராமத்தில் கிழவிகளை கிண்டல் செய்து சிறுவர்கள் பாடுவார்கள். இப்போது நால்வருக்கும் அது நினைவுக்கு வந்தது. விடுவிடுவென்று சென்றார்கள். சண்டை போட்டு கொண்டிருந்தவர்களை சுற்றி நின்றார்கள். போடுங்கம்மா கூத்து, பொக்கை வாயை பார்த்து என்று பாடினார்கள். பாட்டு கேட்டார் போல குனிந்து குனிந்து கைகளை தட்டி சுற்றி சுற்றி வந்தார்கள். வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த கூட்டத்துக்கு இப்போது மிகவும் வேடிக்கையாக இருந்தது. வாய் விட்டு சிரித்தார்கள். வயிறு குலுங்க சிரித்தார்கள். சண்டை போட்டு கொண்டிருந்தவர்கள் இதை பார்த்ததும் ஆத்திரம் நெருப்பாக பற்றி கொண்டு வந்தது. இப்போது புருஷனும் பொண்டாட்டியும் சமாதானமாகிவிட்டனர். நேரே வீட்டுக்குள் சென்றனர். புருஷன் ஒரு உலக்கையை எடுத்து வந்தான். பொண்டாட்டி ஒரு துடப்பத்தை எடுத்து வந்தாள். அப்புறம் கேட்க வேண்டுமா? அடிதான் உதைதான். நால்வரும் மீண்டும் தெருவோரத்தில் வந்து விழுந்தனர். ஊருக்குள்ளே யாராவது சண்டை போட்டால் அவர்களை விலக்கி விடணும். அதை விட்டு கூத்தடித்து கும்மாளம் போட்டா சும்மா விடுவார்களா என்றான் ஒருவன். இந்த அறிவு கெட்ட பசங்களுக்கு இதுவும் வேண்டும் இன்னமும் வேண்டும் என்று நாலைந்து பேர் பேசிக்கொண்டே போனார்கள். அப்போதுதான் நான்கு முட்டாள்களுக்கும் தெரிந்தது அங்கே நடந்தது சண்டை என்று. நான்கு பேர்களும் ஒருவருக்கொருவர் தோள் கொடுத்தவாறு தெருவழியே நடந்தனர். இனி ஒருபோதும் இப்படி முட்டாள்தனமாக நடக்கக்கூடாது என்று ஒருவருக்கொருவர் சத்தியம் செய்து கொண்டனர். மறுநாள் நால்வரும் பிழைப்புக்கு வழி தேடி சென்று கொண்டிருந்தனர். வழியில் இரண்டு மாடுகள் பாய்ந்து பாய்ந்து முட்டி கொண்டிருந்தன. ஈட்டி போல கூர்மையான நீண்டு வளைந்திருந்த கொம்புகளை பார்த்தாலே உடம்பு புல்லரித்தது. நால்வரும் இந்த சண்டையை பார்த்தார்கள். இந்த மாடுகள் சண்டைதானே போடுகின்றன என்று கேட்டான் மக்குசாமி. அதில் என்ன சந்தேகம் என்றான் மண்டுசாமி. பிறகு ஏன் நாம் சும்மா நின்று கொண்டிருக்கிறோம்? நேற்று சண்டையை பார்த்து கூத்தடித்து பட்ட உதையை மறந்து விட்டீர்களா? வாருங்கள், சண்டையை விலக்கி விடுவோம் என்றான் மக்குசாமி. எல்லோரும் ஆமாம் ஆமாம், வாருங்கள் விலக்கி விடுவோம் என்று முன்னேறினர். அப்போதுதான் மோதிக்கொண்டிருந்த மாடுகள் இரண்டும் மீண்டும் பலமாக மோதுவதற்காக சற்று பின்வாங்கி நின்றன. இந்த நால்வரும் அந்த இடைவெளியில் நின்று கொண்டு சண்டை போட்டது போதும், சமாதானம் சமாதானம் என்று குரல் கொடுக்கவும் பின்வாங்கிய மாடுகள் இரண்டும் முன்னால் பாய்ந்து வந்து மோதுவதற்கும் சரியாக இருந்தது. அடுத்த நிமிடம் நால்வரும் மாடுகள் முட்டி கீழே கிடந்தனர். என்னங்க, இந்த கதை ரொம்பவே சுவாரஸ்யமா மற்றும் நகைச்சுவையா இருந்தது இல்லையா? இது போல நிறைய கதைகளை நம்ம சின்ன வயசுல கேட்டிருப்போம். இந்த கதை உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.